இது வரைக்கும் எல்லாத்தையும் எப்படி கூப்பிடுங்க பாப்பா? இந்த படத்துல கந்து வட்டி வசூலிக்க வராரு, இது தேவையா உங்களுக்கு? அதான் கவர்மெண்டே வசூலிச்சுட்டு இருக்கு ஜிஎஸ்டிங்கிற பேர் இல்ல. பெரிய கொடுமைடா. இப்படி ஒரு ட்விஸ்ட இந்த பாப்பா கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஐயா வாங்க அமித்ஷா அவர்களே, ஐயா வணக்கம். இந்த படத்துக்கெல்லாம் அமித்ஷா வந்திருக்காரு. ஐயா வந்தாலும் பாருங்க சாருங்களா, அது போஸ்டர்ல எல்லாம் எல்லா இடத்துலயும் அமித்ஷா அமித்ஷான்னு போட்டு வில்லாதி வில்லனை போட்டாங்களா? இவர் வில்லத்தனம்லாம் ஒண்ணும் இல்லாம ஆயிடுச்சு. அப்படி நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, ஏன்டா என்ன வரைக்கும் வந்த இப்போ வேண்டாம் வர்ற உன் பையனா? ஆ, இந்த எல்லாம் போன பிறகு என்ன கூப்பிடுவாங்க. சரி, ராஜபுத்திரன் பிரபு அவர்களே, ஐயா வரல, வந்துட்டு போயிட்டாங்களா? ஆஹா, உடம்பா அதெல்லாம் சும்மா. அவருக்காவது உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு. நான் வந்து விட்டுருக்க மாட்டேன், ஏன் விட்டீங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த கூட்டத்தை யாருக்காக தெரியுமா? அதாவது அவர் அளவுக்கு இந்தியாவிலேயே குதிரை ஓட்டக்கூடிய ஆள் யாருமே இல்லை. ஜெயச்சந்திரன் சார் வணக்கம். பிரபு சார் கேப்டன் மிரண்டிருக்காரு பெங்களூர்ல, பயங்கரமா படிக்கல ட்ரைனிங் எடுத்தவர். குதிரை செத்தாலும் அவரு இறங்க மாட்டார், கீழே பறப்பார். நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல பறப்பாரு பிரபு சார். அவருக்கு போய் உடம்பு சரியில்லைன்னா எப்படி? ஆஹ் இன்னொன்னும் நம்ம அப்படியே விஷயங்கள் மறந்துடுவேன், சொல்லிட்டு போகணும். ஒரு சில படங்கள் குதிரைக்கு முக்கியத்துவமா கண்டா வரைக்கும் இந்த மாதிரிலாம் படங்கள் வந்தது. கதாநாயகர்கள் குதிரை ஓட்ட கத்துக்கங்க முதல்ல. ஏன்னா அந்த கண் கன்ராஜ், இப்போ டைமண்ட் பாபு சார் கன்ராஜ் தானே, ஆவணி நாற்பது குதிரைக்கு மேல வச்சிருக்காங்க எங்கிட்ட தென்னவன், அவங்க எல்லாம் பாவம் குதிரைக்கு கொல்லி எப்படி போடுவாங்க? கதாநாயகர்கள் தான் பில்டப்லயே வாழ்ந்துட்டு போறாங்க. ஒரு குதிரை ஓட்டுறது இல்லைன்னா குதிரை கத்துக்கணும். அது என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து கத்துக்கிறதுல என்ன, கத்துக்க மாட்டேங்கிறாங்க. பில்டப்லயே ஓடிட்டு இருக்கு, பில்டப்லயே எல்லாம் ஓடுது. குதிரையும் பிழைக்கும், அவங்களும் பிழைப்பாங்க. அதனால இது ஒரு தகவலா இனிமேல் வர்ற கதாநாயகர்கள், உனக்கு குதிரை ஓட்ட தெரியுமா? உண்மையா? அதே ரெண்டு கால் குதிரை சொல்லல, அந்த பாப்பா இருக்குது, பயங்கரமான பாப்பா. கதாநாயகி பேர் என்ன? கிருஷ்ணபிரியா. அந்த கால ரேவதி மாதிரி இருக்காங்க, நல்லா வருவாங்க.
ராஜபுத்திரன் பிரபு அவர்களே, ரஜபுத்திரன் கதாநாயகன் அவர்களே, ரஜ கஜ துர பதாகைகளாக வந்து எடுத்துக்கொண்டிருக்கும். ஏன் ரஜ கஜ பதாதைகள் சொன்னா பாருங்க, ஏ கே பாட்டிசன் மாதிரி தாளிகையாளர்களே மற்றும் நெல்லை சுந்தரராஜன் அவர்களே, நதியா நண்பரே, நதியா இருக்காங்க இங்க, ஐயா நிறைய பேசிட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் பேசணும். பழைய ஜோக்கு தம்பி அவர்களே, நான் விட மாட்டேன், நான் பழைய ஜோக்கு தம்பி துரை தான், தம்பி தங்கதுரை. சாரி சாரி, நான் இவங்கள மாதிரி போயிட்டேன். அவங்க கூட பழகுனேன்னா அந்த பழைய ஜோக் அதை சொல்லி காட்டிட்டேன். நீங்க சொல்ற ஜோக்கெல்லாம் புது ஜோக், நடக்கிறது தான் பழைய விஷயமா நடக்கும். இப்ப பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர் கொடுமை, எங்க இருந்து வந்தான்னு தெரியல, எங்க போனான்னு தெரியல, பிடிக்கிறதாவும் இல்லை. அரை மணி நேரத்தில் தமிழ்நாடு போலீஸை விட்டுருந்தான். ஏன்னா அதுக்கப்புறம் எட்டாவது நாள் அங்க இருக்கேன், முன்னாடியே நிகழ்ச்சி படி. சார் ரொம்ப கொடுமைங்க. அந்த உள்ள சாதாரண இந்த இந்த குதிரையை பத்தி பேசணும்ல, பாவம் அந்த குதிரைக்கு கொள்ளு போட கூட காசு இல்லை. இந்த டூரிஸ்ட் நம்பிதான் என்டையர் காசுவே இருக்கு. அங்க உள்ள இருந்து யாரும் வரல. அந்த ஆட்டோக்காரன் சத்தியம் பண்ற, ஐயா ஜனாப் சப் அந்த அந்த சப் ஓ கேம்ப் நிக்கியா எல்லாம் அவங்கதான். ராணுவத்து மீறி ஒன்றும் ஒரு காக்காவோட உள்ள வர முடியாதுன்னு இப்படியே புல்வாமா இந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக ரொம்ப கொடு குடும்பத்தனம் பண்ணி இதை சொல்ல வேண்டியதாயிடுச்சு. அதாவது ஆள்றவங்களே வில்லனா இருக்காங்க. நாங்க இங்க யாரும் சந்தான பாரதிலாம் பெரிய வில்லனே கிடையாது. நான்லாம் ஒரு வில்லனே கிடையாது, வில்லனே கிடையாது. நம்ம அவர் இருக்காரு ஒன் ஷாட் ஹீரோ, நம்ம பேர் என்ன? சீனிவாசன். என்ன சீனிவாசன் ஐயா பேரு? T T R T R T R Srinivasan. T S ஆரா? ஒரு எஸ் விட்டு போச்சா? அதனால என்ன இப்போ நடிக்கிறது ஒரு சீன் தான் அந்த மாதிரி. பரவாயில்ல, அடுத்து பத்து சீன் கொடுங்கப்பா. எல்லாத்தையும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஜாலியா இருக்கணும். ஆனா இந்த நாட்டை ஆடுற விடமாட்டேங்குது. நாட்டை ஆடுற எல்லா எரும மாடுகளும் இங்கேயும் சரி அங்கேயும் சரி மக்களை மகிழ்ச்சியாவே வச்சுக்க மாட்டேங்கிறான். மகிழ்ச்சியை வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு டாஸ்மாக திறந்து விட்டு ஃபுல்லா காசு எப்படி வரும்? இது ஏன் நான் சொல்றேன்னா, சினிமா பார்க்க இது எங்க தனஞ்சயெல்லாம் போயிட்டாங்களா? பேசிட்டு கண்டுருவாங்களே, கேட்க மாட்டாங்களே. சிவா சார் இல்லையா? சரியா இருக்கும். அதாவது இந்த தியேட்டரு போடுறவர் இருக்காருன்னா நீங்க அப்பப்போ வந்து மைக்க பிடிச்சிக்கல, நீங்க தான். ஆமா, அதாவது இவர் கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்றாரு, ஆடியன்ஸ் வரணுமே உள்ள, காசு இல்லை.
காசு இருந்தா தாங்க வருவான். இப்ப பாருங்க, கொஞ்ச நாள்ல ஸ்கூல் திறந்துருவான். ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா இல்லையா? புலவட்டி உள்ளவனுக்கு தான் தெரியும், நாட்டு ஆளுற நாகரிகம் தெரியாது சார். எவ்வளவு கஷ்டம் சார். ஆட்டோக்காரங்க அந்த ஒன்றரை மாசம் லீவ் இருக்குல்ல, அந்த லீவுக்கும் சேர்த்து காசு வாங்குறாங்க. வாங்குறாங்களா இல்லையா சார்? நான் உங்களை நம்பித்தான் சார் இருக்கோம் சார். ஒன்றும் பதில் சொல்ல முடியல. எலக்ட்ரிசிட்டி என்னங்க ஈபி எவ்வளவுங்க? அந்த காலத்துல ஆட்டோவுக்கு மீட்டர் தான் சூடு வச்சான், இதை மொத்தமாவே சூடு வைக்கிறாங்க, முடியல. ஈபி அந்த பக்கம் ஜிஎஸ்டி. அதாவது மக்கள் காசை இருக்க விட மாட்டேங்கிறாங்க. சினிமாவை காப்பாத்துறவங்க இப்ப உதாரணத்துக்கு இப்ப விளையாட்டா சொல்லல, காஷ்மீர்ல ஐம்பது லட்சம் கோடிக்கு மேல இது வரைக்கும் அந்த வீணா போன அவ்வளவு செலவு வச்சிருக்காங்க. அதுக்கு மேலன்னு நினைக்கிறேன். எட்டு லட்சம் போஸ்ட் ஒரு அடிக்கு ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். காலையில ஒண்ணுக்கு போக முடியல, நாலு மணிக்கு வாங்க சொன்னா அப்படியே அந்த வந்து டைகரை கையில வச்சுக்கிட்டே சுத்தணும். எப்ப போட்டு தள்ளுவான்னு தெரியும். நம்ம ஊர் போலீஸ்னா இப்படி வச்சுக்கிட்டு ஜாலியா அப்படி சுத்திட்டு இருப்பாங்க. இப்படியே இதே சுத்துறாங்க எல்லாம் ஃபுல் ஆம்டா. அவ்வளவு பணத்தை கொண்டு போய் கொட்டுறாங்களே. நான் சொல்ல வர்றது, சினிமாவை வாழ வைக்க யாருப்பா இருக்கா? நம்ம சங்கம் யாரு? நம்ம இங்கிருந்து நாளைக்கு உருவாகணும், நீங்க கூட உருவாகலாம். அதாவது வேணும், கம்பல் பண்ணணும். மத்திய அரசு என்னமா, சும்மா இருப்பா, சினிமா ஓட வேணாமா? அதாவது ஏதாவது வசதி பண்ண மானியம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒழுங்கா கொடுக்குறாங்களா? மத்திய அரசு எல்லாத்துக்கும் கொடுக்க வைக்கணும், ஊக்குவிக்கணும். மக்கள்கிட்ட காசு இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும். தங்க விட மாட்டேங்கிறானே. பேங்க்ல பணம் போட முடியுதா? ஒரு பைசா போட முடியல, என்னென்னமோ போட்டு போட்டு எடுத்துடலாம். நான் கொஞ்சம் பணம் வந்துட்டு இருந்தது, பிளாட் கிளாட் விட்டு வந்துட்டு இருந்துச்சா, ஒரு அம்மா அந்த பேங்க் ஆஃப் பரோடால சின்ன சைன் பண்ணி, எதுக்குமா இன்சூரன்ஸ் சார் போடுங்க சார், பின்னாடி யூஸ் ஆகும், சரி அப்படி சைன் போட்டு வந்துட்டேன். அதாவது அவனே பணம் எடுத்துக்கிறான். வருஷத்துக்கு ரெண்டு லட்சம், அதாவது ரெண்டு மூணு பாலிசி சைன் வாங்கினாங்க. ஒரு மெடிக்கல் இதுக்காக ஒரு நண்பரை ரொம்ப இது பண்ணி பணமே இல்லை, அப்போ ஒரு ரெண்டு லட்சம் அக்கௌண்ட்டை போடுனா எப்ப போட்டான்னு தெரியாது, மெசேஜ் வருது ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் கொடுத்தாங்க அந்த இன்சூரன்ஸ். அதாவது எல்லாம் சுத்தி இந்த இன்சூரன்ஸ் நடத்துறவங்க எல்லாம் இந்த modi யோட தோஸ்துகள் தான், எடுத்துட்டு ஓடுறாங்கல்ல சுருட்டுறவங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, குறிப்பிட்ட யாரையும் காட்டணுங்கிற நோக்கம் அல்ல. அரசை கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. சினிமாவில் உள்ளவங்க கேட்கணும், மக்கள் கேட்கணும். ஒரு படம் நல்லா இல்லாட்டி திட்டுறீங்கல்ல, இப்ப நாளைக்கு படம் எடுத்துட்டீங்க, நீங்க ஏதாவது ஒரு டீம் ரஷ்யா கண்ட்ரியாப்பா, இவர் ஏன் ராஜபுத்திரன் என்று எடுத்தார், அதை சொல்லுவதற்கு நாலு பேர் யார் காசு, இவங்க அப்ப மூட்டு காசு, எதுக்கு போய் சொல்ற? ஆபரேஷன் சுந்தரை விளக்குவதற்கு இது ஆயிரக்கணக்கான இது இருக்கு. நான் அரசியல் பேசணுங்கிற நோக்கம் இல்லை. சினிமா நல்லா இருக்கணும். இந்த மெசேஜ் சொல்றதுக்கு தான் இவங்க கடைசியில் என்ன கூப்பிடுவாங்க. நல்லா இருக்கணுமா இல்லையா, எல்லாம் வாழணுமா இல்லையா, எல்லாம் கையில ஓடும். அந்த செல்போன்ல கண்ட கருமத்தை காட்டுறாங்க, அவுத்து விட்டு எல்லாம் வீட்டுக்குள்ள போனா ஒண்ணு சோபால காலை மேல போட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கு, ஆக்கி போடுறது, அங்க ஒண்ணு கேம் ஆடிட்டு இருக்குது, செல்போனை பார்த்துக்கிட்டா சினிமா பார்த்துட்டு இருக்கு. சினிமா எப்படி ஓடும்? ஏங்க நீங்க ரிலீஸ் பண்றீங்கல்ல, ஒரு ஈகா தேட்டர்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு தப்பு தேவை, அது வேற விஷயம். ஒரு எல்லா தேட்டரும் அப்படித்தான். இந்த பேனர் எல்லாம் எங்கேயாவது பார்க்க முடியுதா? வெளியில ஒரு ஹோட்டல், அங்கேயே ஹோட்டல் நடத்துறாங்க, எல்லாம் நடத்துறாங்க. அந்த காலத்துல எல்லாம் ஒரு பேனர் வைப்பாங்க, கையில காசு வச்சுக்கிட்டு போய் பார்ப்பாங்க, யார் படம், ஆ சின்ன தம்பி, ஆ தேட்டருக்கு போவாங்க, ஏதோ அதாவது ஆசை தீர காசு வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க. ஒரு தேட்டர்ல பேனர் இருக்கணும், பேனரே வைக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை சரி, எல்லாம் ஆன்லைன்ல வந்துடுறாங்க. சொல்ல வேண்டியது மக்கள் கையில காசு இருக்க வைக்கணும். ஏகப்பட்டதை ஏற்றிக்கிட்டே போறான், டோல்கேட் போடுறான், ஜிஎஸ்டி போடுறான், அப்புறம் என்னென்னப்பா படம் எடுக்காட்டியும் ஜிஎஸ்டி வாங்கிட்டே இருக்காங்கப்பா. மக்கள்கிட்ட காசு இருக்க மாட்டேங்குது. தங்கம் எண்பதாயிரம் ரூபாய் பவுனுன்னா இந்த நாடு வழங்குமா? இவனையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்க வேணாமா? தூக்கி போட்டு மிதிக்க வேணாமா? ஒரு நாலஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி முப்பதாயிரம் தான் இருந்துச்சு. ஏன் ஏற்ற வரல? ஏன்னா கப்பல் ஏர்போர்ட்டு எல்லாம் தூக்கி கொடுத்தா தனியா இருக்கு. அவன் பாலம் பாலமா கப்பல் கப்பலா கொண்டு வருவான். கொண்டு வந்து இது ஒரு நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? என்ன நீ யாரு ஆளுங்கட்சி பண்ணுமா? இல்ல சாயா உட்காந்துருக்கீங்க சொல்லுங்க. பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்கணும். இப்ப சில பேர் கத்திட்டோ ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு பவுனை கொண்டாந்தா புடிச்சிட்டு நாசம் பண்ணி ஏதோ பண்றாங்களே. இப்ப குஜராத்ல வந்து இறங்குது கப்பல், எவன் கேட்கறான்? அதான் நீ துறைமுகம். அவன் பாட்டு கப்பல்ல ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ பத்தாயிரம் கிலோ கொண்டு வர்றான். அவனே நிப்பாட்டி வச்சுட்டு பண்றான். ஏதோ ஒரு சூது நடக்குது எல்லா நாடுகளுக்கும் நடுவுல. இல்லாட்டி இதெல்லாம் குறைக்கிறதுக்காக சினிமாக்காரங்க எடுக்கத்தான் முடியும், சொல்லத்தான் முடியும். ஆனா மக்கள் இப்ப முப்பதாயிரம் ரூபாய்க்கு இருந்தா தானே இந்த ஏழை பொண்ணுகளுக்கெல்லாம் கல்யாணங்களை எப்படி நடத்த வைப்பாங்க? எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து யாரு வாங்கி நடத்துவா? எம்ஜிஆரும் போயிட்டாரு, ஜெயலலிதாவும் போயிருச்சு. ஏதோ தாலிக்கு தங்கம்னாலும் தூக்கி கொடுத்து ஒரு நாலு பவுன் அஞ்சு பவுன் கொடுக்கலாம். கொடுக்க வைப்போம். சினிமாவில ஒருத்தன் வருவான், நாளைக்கு ஏதோ செய்வான், நாட்டை ஆளுக்கு ஒருத்தன் வருவான். எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பத்து பவுன் அல்லது ஐம்பது பவுன், இந்தா ஒரு முப்பதாயிரம் ரூபாயில ஒரு இருபது அதை சொன்னாங்களா? அதை விட்டு போட்டு இந்த நாலாயிரம் சண்டை எதுக்கு வீணா செலவு பண்ணிட்டு தெரியுறாங்க.
தான் பயணம் பண்றதுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. ஏற்கனவே சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டு போக முடியல, வீட்டுல வைக்க முடியல. யார் எப்படி சினிமா பார்க்க வருவான்? நீங்களே சொல்லு. நீ இருநூறு தேட்டர் போடு, நானூறு தேட்டர் போடு, ஜாலியாக ஓடுது. தேட்டருக்காரர் என்ன சொல்லுவார்? சார் பத்து பேர் ஆடியன்ஸ்ல எங்களை போட்டு கொடுக்க சொல்றாங்களா இல்லையா? காசு இங்கிருந்து வரும், மக்கள்கிட்ட இருக்க விட்டா தான்ப்பா. அதனால இந்த மத்திய அரசு மாநில அரசு நாளைக்கு ஒரு சட்டம் போடணும். எல்லாரும் பேங்க் பேலன்ஸ்லயும் ரெண்டு லட்ச ரூபாய் இருந்துகிட்டே இருக்கணும். போடு, இருபது லட்சம் கோடி வச்சுட்டு உட்காந்துருக்கியப்பா. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அந்த காசை வச்சு என்ன புடுங்க போறீங்க நீங்க? ஏழை கொடுங்க, பழைய இருக்கிறதுக்கு மானியம் கொடுங்க. இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி பத்தி பேசுனாங்க, பத்துல ஒண்ணு ஓடும், ரெண்டு அசல் வரும். இது சினிமா, சினிமா இது ஒரு கேம்லிங் தான், அது வேற. ஆனா இதுல குடும்பம் செலவு பண்ணுது. இப்ப பாருங்க, ஐயா modi அவர் சொல்லுவாங்கல்ல, திருப்பி திருப்பி ஏன் வரேன்னா வாசுதேவ குடும்பம் எங்க அமெரிக்காவில போய் சொல்லுவார். அதாவது உலகமெல்லாம் என்னோட உறுப்பினர்கள், என் குடும்பம் அப்படின்னு சொல்லுவார். இந்த பாரு, ஒரு பாய் எடுக்கிறாரு, ஒரு கான் பேசிட்டு இருக்கேன், ஒரு ஜான் ரிலீஸ் பண்றாரு. இது tamilnadu ன்னு இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவே இப்படி இருந்தா தான் இந்த நாடு உருப்படும் இல்லைங்களா? எனக்கு தோன்றதை சொல்லிட்டேப்பா. ஆஹ் இது ரொம்ப ஆனா குசும்பு இந்த அம்மா பண்ணு. கந்து வட்டிக்கு கந்து வட்டிக்கு இந்த படத்துல கந்து வட்டிக்கு அது எப்படி நீங்க படம் பார்த்தீங்க? நானே பார்க்கல. ஏப்பா யாருப்பா அந்த அம்மாவுக்கு போட்டு காமிச்சது? இந்த கவர்மெண்ட் வாங்குற கந்து வட்டியை விட வாடா, அட நாடாறீங்களா? ஜிஎஸ்டிக்கு ஏன்னா கணக்கு போடுங்கப்பா, எவ்வளோப்பா வாங்குறீங்க? ஏகப்பட்டவன் பதினெட்டு பர்சன்ட். ரொம்ப நீ வேணாம், தண்ணி வேணாம், நீ தண்ணி தான் கொடுப்ப, நான் ஒயிட் ரம் அடிச்சுன்னு சொல்லுவோம். ரொம்ப வேணாம். அதெல்லாம் மேடையில் அந்த காலத்துல எல்லாம் பண்ணோம். ராஜாவுக்கு தெரியும், எஸ் எஸ் மாமாவுக்கு தெரியும். ஆமா சரி, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும். அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேளுங்க, கேள்வி கேட்க நமக்கு உரிமை இருக்கு. நம்மள்ட்ட பேங்க் பேலன்ஸே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. பேங்க்ல அக்கௌண்ட்டும் போட முடியல, இருக்கிற காசு எல்லாம் அது என்ன மினிமம் பேலன்ஸ் வைக்கலையா? அந்த விளக்கெண்ணெய், அந்த விளக்கு மாத்து கட்டையில தான் அடிக்கணும். ஏன்டா அந்த இப்போ பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அந்த இது கிடையாது. என்ன காசு ஒரு நூத்தம்பது ரூபா இருந்தா கூட அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு நமக்கு கிடைக்கும். இப்ப இருக்கிற காசு கோயிந்தா பண்ணிடலாம். தெரியாதனமா பணத்தை போட்டா அவன் இப்ப சொல்ல வந்தேன் அப்படியே விட்டுட்டேன். இந்த ரெண்டு லட்ச ரூபா போட்டேன் இன்சூரன்ஸ்காரன் அதோட சேர்த்து இருந்த காசையே பிடிங்கிட்டான். ஏன்னா நான் கையெழுத்து போட்டது ஆட்டோமேட்டிக்கா அவன் எடுத்துக்குவான். ராக் கொள்ளக்கார மாதிரி நடத்துறாங்க இந்த பேங்க். இதெல்லாம் உடைக்கணும். அஜித் ஒரு படத்தை நல்லா சொல்லியிருப்பாரு. ஸோ மகாகந்தன் டைரக்டர் மகாகந்தன் மகா கஞ்சனா தான் இருக்கக்கூடாது, மகா கந்தனா இருக்கணும் இல்லையா? கந்தா கடம்பா கதிர்வேலா ஞான பண்டிதா அப்பனே முருகா ஐயா மேல கூப்பிடுங்க, நல்லா ஓட வைப்பாங்க.
ஆ அது நான் என்ன பண்ண போறேன், நல்லா இருந்தா ஓட போகுது. ஆமா, நல்லா செக்கச்செவேன்னு அழகா தான் இருக்கலாம். ஆமா, நம்ம ஜெயம் ரவி மாதிரி யாரும் இப்படி கட்டிட்டு மாட்டிக்காதீங்க, ரொம்ப போயிடும். சரி, என்னமோன்னு அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கிறது தானே. சரி, போயிட்டு வரேன், சந்தோஷமா இருங்க. நாலஞ்சு இஷ்யூ தீர்க்கப்பட வேண்டியது. மக்கள் கையில பணம் இருக்கணும். இந்த அரசாங்கங்கள் அதுக்கு ப்ரொவைட் பண்ணணும். நாசமா போறதுக்கு பணத்தை செலவழிச்சு நாட்டை நாசம் பண்றதை விட சினிமாவை வாழ வைக்கணும்னா சினிமாக்காரங்க எங்களுக்கு வசதி ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் இல்லைங்களா? எல்லா படமும் ஓடணும். எல்லா படமும் ஓடும்னா மக்கள் கையில காசு இல்லாத மிகப்பெரிய குறை. அதனால எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, அடுத்து விஜய் வர்றாரா, கொள்கையை தான் நம்ம இதில் போட சொல்லுப்பா. என்னப்பா அதான்ப்பா அது என்னமோ போடுவாங்களே, தேர்தல் தேர்தல் அறிக்கையா, அந்த இதுல போடணும். எல்லா ஓட்டு போடுற எல்லா குடும்பமும் ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா நாங்க பிக்சட போடுவோம், அதை வச்சு நீங்க வியாபாரம் பண்ணுங்க பண்ணுங்க, அதுக்கு டேக்ஸ் இல்லை அப்படின்னு போடணும். இந்த ஜிஎஸ்டியை சினிமாவுக்கு தூக்கணும். ஜிஎஸ்டியா என்னய்யா ஜிஎஸ்டி கொடுக்குறாங்கள டிக்கெட்ல, அதை தூக்கணும். நாங்க மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சி படுத்துறதுக்காக இருக்கணும். நாங்க எனக்கு எதுக்கு வெங்காயம் நீ ஜிஎஸ்டி போடுற, ஏன் போடுற கேளுங்க. ஏ நிர்மலா சீதாராமன் நீ போ ஊறுகாய் வித்திய, அப்போ உங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டாங்களா? லண்டன்ல ஊறுகாய் வித்துட்டு இருந்த மாமி தானே நீ, நீ கன்னடத்துல தானே பதவி ஏற்ற, ஆனா தமிழச்சின்னு சொல்லிக்கிற. நீ இந்த ஒரு தேர்தல் நிக்கல, ஜெயிக்கல. இந்த ஜெய்சங்கர்னு ஒருத்தர் நடந்தா ஒரு ஏதோ நெருப்பு கோழி மாதிரி நடப்பாரு. அது அன்னைக்கு பார்த்து நானே பயந்துட்டேன். அது உருவக்கேலி செய்யக்கூடாது நம்ம. அது என்ன ஆத்திரம்னா, நாங்கெல்லாம் காசு கொடுத்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கிறேன் தோக்குறேன், ஒண்ணுமே இல்லாம நோகாம நோம்பு கொண்டு அந்த மக்களை வாட்டி வதைக்கிறாங்க. அதனாலதான் நம்ம வெறுப்பு. உங்கள ஒருத்தனா நான் இந்த வெறுப்பை பதிவு பண்றேன். சினிமா நல்லா வாழ்ந்தா தான் மக்கள் நல்லா வாழ்வாங்க. மக்களுக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்கணும். அந்த ஜிஎஸ்டி எல்லாம் சினிமாவுக்கு தூக்கணும், மானியங்கள் கொடுக்கணும். இல்லையா? நன்றி, வணக்கம். போயிட்டு வரேன். ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.